Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அருமையான சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். அது ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. துவரம்பருப்பு நூறு கிராம், பாசிப்பருப்பு ஐம்பது கிராம். நம்ம வேக வைக்கும் போதே தக்காளி வெங்காயம் எல்லாமே சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். நம்ம தாளிக்கும் போது சின்ன வெங்காயம் போட்டு நம்ம தாளிக்கலாம். ஒரு மூணு நாலு விசில் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து தேவையான அளவு ஊற்றி காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம் பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் அந்த சாம்பாரில் ஒரு இனிப்புத்தன்மை கிடைக்கும், நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டும். ஒரு நாலஞ்சு தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டாச்சு. அதிலேயே கொத்தமல்லியும் போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கின பிறகு நான் வந்து காயும் இதுலேயும் சேர்த்துருவேன். இப்போ வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும் தான் வச்சு சாம்பார் இன்றைக்கி செய்ய போகிறேன். இது வீட்டு மசாலாங்க, சாம்பார் பொடி, வீட்டில் செஞ்ச சாம்பார் பொடி ஒரு இருபத்தஞ்சி கிராம் போல் நம்ம சேர்த்துக்கலாம். அதிலேயே உப்பு போட்டு காயும் இதுலேயும் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டால் அந்த காயில் நம்மளுக்கு தேவையான உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே அந்த காயில் எல்லாமே இறங்கிரும். அது மாதிரி முருங்கைக்காவை நீங்களும் வதக்கி சாம்பாரில் சேர்த்து செஞ்சு பார்த்தோம்னா சாம்பார் அவ்வளோ ருசியாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இப்போ நிறைய காய்னா நம்ம டைரெக்டாக அப்படியே குக்கரில் போட்டுடலாம். இது வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காயில் இந்த தாளிச்சதில் நம்ம செய்யும்போது அந்த முருங்கைக்காவோட ஃப்ளேவர் நல்லா நம்மளுக்கு அந்த சாம்பாரில் அப்படியே எசன்ஸ் இறங்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ தக்காளி வெங்காயத்தோட கத்திரிக்காய் முருங்கைக்காவும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து தேங்காய் சில்லும் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பையும் சேர்த்து நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி சாம்பாரில் ஊற்றி செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தாளித்ததை நம்ம அப்படியே பருப்பில் நம்ம ஊற்றிடலாம். இதிலே கொஞ்சம் பாதி அளவுக்கு முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் கொஞ்சம் வெந்துருச்சு. அதிலே உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே நல்லா அந்த காயில் இறங்கியிருக்கும். இப்போ அதில் நம்ம இப்போ தேங்காய் சில் சோம்பு அரைச்சதை அந்த பேஸ்ட் அப்படியே நம்ம சாம்பாரில் ஊற்றிடலாம். இப்போ வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிறால உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வந்து மிக்சி கழுவுனா தண்ணி அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளி தண்ணியையும் ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. உப்பு புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை அதோடு சேர்த்து நம்ம மேலாப்பில் வந்து நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஊற்றி நம்ம லாஸ்ட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதாங்க மெயினு. லாஸ்ட்டு நம்ம பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப வாசமாக இருக்கும் சாம்பார். இது வந்து கட்டி பெருங்காயத்தூள் தாங்க. அதை நம்ம எல்லாமே சேர்த்து இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
Later.
இப்போ வந்து சாம்பார் நல்லா சிம்லேயே வச்சு வேக வச்சுருக்கேன், இல்லைன்னா குழஞ்சிரும் கத்திரிக்காய். பாருங்கள், சாம்பார் டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ வாசமாக இருக்குது வீடு ஃபுல்லாகவே. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சாம்பார் ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லாஸ்ட் இந்த சாம்பாரில் கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வெல்லம் சேர்த்துருக்கேன், ஆனால் வீடியோ எடுக்க நான் மிஸ் பண்ணிட்டேங்க, சாரி. நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.